வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனயீர்ப்பு போராட்டம். அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வவுனியா பல்கலைக்கழகத்தின் வாயிலிலும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஒரு மணி நேர கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். வரவு செலவு திட்டத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வருகின்ற கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்து கல்விசாரா ஊழியர்கள் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த காலத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வந்த சில கொடுப்பனவுகள் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிரடியாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பள உயர்வு என்ற பெயரில் தமக்கான சம்பளம் குறைப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் கல்விசாரா ஊழியர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர்.
இந்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டது போல தோற்றமளித்தாலும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட சம்பள மாற்றமானது உண்மையில் எமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது இவ்வளவு காலமும் வழங்கப்பட்டு வந்த எம்சிஏ நாற்பத்தஞ்சு வீத கொடுப்பனவானது முப்பத்தாறு வீதமாக குறைக்கப்பட்டு அதிகப்படியான மாணவர்களை உள்வாங்குவதற்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்த இருபது வீதமான அலவன்ஸும் தற்பொழுது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நாம் நமது சம்பள குறைப்பை எதிர்நோக்கிறோம். எனவே இது விடயத்தில் அரசாங்கம் உரிய வகையில் தீர் உரிய வகையில் தலையிட்டு இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் சங்கத்தில் அங்கம் வகிக்கும் வவுனியா பல்கலைக்கழக ஊழியர் சங்கமாகிய நாமும் ஆணித்தரமாக இந்த இடத்தில் எமது கண்டனத்தை பதிய விரும்புகிறோம்.
நான் சசிகரன், வவுனியா பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர். இப்போ என்னென்னா, இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து சம்பள உயர்வு வந்து ஒன்றை போட்டு எங்களை ஏமாற்றி இருக்கணும். சம்பள உயர்வு என்று சொல்லி கண்துடைப்புக்காக போட்டிருக்கணும். அப்போ அந்த இதில் நாங்கள் எங்கள்ட ஃபெடரேஷன், அதாவது சம்மேளனம், தொழிற்சங்க சம்மேளனம் ஒரு எதிர்ப்பொன்றை தெரிவிக்கிறதுக்காக அகில இலங்கை ரீதியிலே எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம். நாங்களும் சம்மேளனத்தின் ஒரு அங்கத்தவர் என்ற முறையில் அந்த எதிர்ப்பில் நாங்களும் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே எனக்கு முன்னால் குறிப்பிட்டவர் குறிப்பிட்ட விடயங்கள்லாம் அப்போ திரும்ப திரும்ப விஷயத்தை நான் சொல்ல தேவையில்லை. அடுத்து அதில் முக்கியமாக என்ன சொன்னால், அவர் தவற விட்ட ஒரு விடயம் ஆளணி ஆளணி பற்றாக்குறையும் நிலவி கொண்டிருக்குது. ஆனால் அதை நிவர்த்தி செய்கிற மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையையும் காணையில்லை. ஊழியருக்கு மட்டும் ஊழிய அந்த ஊதியத்தை உயர்த்துறன்ற பேரில் மறைமுகமாக குறைப்பு தான் செய்திருக்கணும். சில சில விஷயங்களை குறைக்கப்பட்டிருக்குது. ஆகவே இதுக்கு நாங்கள் ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்.